வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Amala Shaji நேமை ஏந்திக்கிட்டு ஏதோ ஸ்கேம் சம்மந்தமாக விஷயம் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்குல்ல, நிறைய பேர் நமக்கே டிஎம் பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க, என்ன ப்ரோ நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். amala shaji இவங்களுக்கு பெருசாக நான் சொல்லி தான் உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கும்னு அவசியம் இல்லை. டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் அக்கா செம ஃபேமஸ் தான், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்குன்னு யூடியூப் சேனல் இருக்குது, இவங்களுக்குன்னு இன்ஸ்டா பேஜ் இருக்குது, அண்ட் மற்ற சமூக வலைதள பக்கங்கள் இருக்குல்ல, அதில் இவங்களுக்கு கணக்கும் இருக்குது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம க்ரோத் இவங்களுக்கு. நிறைய பேர் பண்ணுற விஷயம் தான் இவங்களும் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்காத அடையாளன்றது இவங்களுக்கு பெருசாக கிடைச்சிது. இந்த திரைப்படங்கள்ல வர சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் அப்படியே எடுத்து ரீக்ரியேட் பண்ணுவாங்க. விண்ணை தாண்டி வருவாயா த்ரிஷாவாக இருக்கட்டும், பொன்னியின் செல்வனில் வர்ற குந்தவையாக இருக்கட்டும், என்ன கேரக்டர் வேணாலும் இருக்கட்டும், அதை இவங்க அப்படியே ரீக்ரியேட் பண்ணாங்கன்னா அச்சேசெல்லாம் அதே மாதிரி இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிற அமலா ஷாஜியோட ஃபேன்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏங்க இப்படி கிரிஞ்சி பண்ணுறீங்க அப்படின்னு திட்டுறதுக்கு வருத்தத்துக்கும் பல பேர் இந்த பக்கம் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ எந்த பக்கம் யார் இருந்தாலும் சரிங்க, இவங்களை பற்றி பேசினாலே இவங்க ஆட்டோமேட்டிக்காக ஃபேமாக தான் ஆக போகிறாங்க. அது ஒன்று பாசிட்டிவ் பப்ளிசிட்டியாக இருக்கும், இல்லைன்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக இருக்கும். So publicity end of the day publicity தான். அந்த அளவில் இவங்களுக்கு ஒரு பீக் இருக்குது எப்பவுமே டிஜிட்டல் எரால. இதில் இவங்களுக்கு யூடியூப் சேனலை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்களுக்கு, அமலா ஷாஜிக்கு மட்டும். இந்த பேஜில் அவங்க எந்த வீடியோ போட்டாலும் சரி, சும்மா நடக்கிறதோ ஓடுறதோ ஆடுறதோ எந்த ஒரு வீடியோ போட்டாலும் சரி, சாலிடாக ஒன் லேக் வியூஸ் அப்படின்ற ரீச்சை அந்த வீடியோ அடைஞ்சிரும். சரி வா, அக்கா லைஃப் நல்லா தானே போயிட்டு இருக்கு, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு விளம்பர வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாருமே அதை பண்ணுறது தான். சில குறிப்பிட்ட கம்பெனிஸ் நம்மளை நாடுவாங்க, நாம் அதை ஃபில்டர் பண்ணி ஓகே இதை நம்ம விளம்பரமாக பண்ணலாம், அதுலேருந்து நமக்கு சம் ஆஃப் ரெவன்யூ ஒன்று கிடைக்கும், இல்லைனா இதெல்லாம் ரிஸ்கியான விளம்பரம், அதெல்லாம் சொல்லி நம்ம மக்களை அந்த ஒரு பள்ளத்துக்குள்ள தள்ளிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு புறந்தள்ளுறதா இருக்கும். ஸோ இன்ஃப்ளூயன்ஸரோட டிசிஷன் தான், இந்த விளம்பரத்தை நம்ம எடுக்கலாம், இந்த விளம்பரத்தை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இவங்க ஒரு விளம்பரத்தை சமீபத்தில் எடுத்திருக்காங்க. அந்த விளம்பரம் அப்படின்றது இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் விஷயம் தெரிஞ்ச எல்லாருமே புறந்தள்ளுற ஒரு விளம்பரம். அதாங்க, வீட்டில் இருந்தபடியே வேலை செய்யுங்க, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது இதுன்னு வரும் பாருங்க. நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு முப்பது நிமிஷத்தில் அந்த அமௌண்ட் அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு மாறும்னு சொல்கிற மாதிரிலாம் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் ஏன்ப்பா இப்படி ஏமாத்துறீங்கன்னு. ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இவங்க அது போல் வந்து ஒரு விளம்பர ஆஃபரை விடுற மாதிரி தெரியல. சரி, ஒரு ஷார்ட் ரெவன்யூ வரும் அப்படின்ற பேஸில் என்னவோ அந்த விளம்பரத்தில் இவங்களே தோன்றி பேசியிருக்காங்க. இவங்க ஃபாலோவர்ஸை அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி பெர்சுவேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக amala shaji அவர்கள் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. ப்ரோ அவங்க அதெல்லாம் பன்னெண்டரை மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நியாயமாக எனக்கு புரியுது. கண்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் முடிவை சொல்லுங்கள். அந்த குறிப்பிட்ட விளம்பர வீடியோவில் amala shaji அவர்கள் என்னென்னலாம் பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, hey all, if you want to earn twenty to thirty K while sitting at home, அதாவது வீட்டில் இருந்தபடியே அப்படியே நீங்கள் சும்மா உக்காஞ்சபடியே இருபதாயிரம் ரூபாயில் ஆரம்பித்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க ஆசையா, go message my friend Ananya forex.
இதுக்காக என்ன பண்ணுங்க, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க அனன்யான்னு சொல்லிட்டு, அந்த அனன்யா ஃபாரெக்ஸ்னா அவங்க ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு சின்ன ஸ்தாபகம் மாதிரி மைண்ட் வச்சுக்கோங்களேன். என் ஃப்ரெண்டுக்கு போய் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, even I invested and got a lot of ப்ராஃபிட்னு சொல்லியிருப்பாங்க. நானும் இன்வெஸ்ட் பண்ண, முதலீடு பண்ண என் ஃப்ரெண்டுக்கிட்ட, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய லாபம் கிடைச்சிது. So I am suggesting you hundred percent trustable and genuine பேஜ்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் பலன் அடைஞ்சிட்டேன், ஓகேவா, ப்ராஃபிட் நல்லா எடுத்துட்டேன். ஸோ இதனால தான் நான் உங்களுக்கு இந்த ஒரு பேஜை பரிந்துரை பண்ணுறேன். நூறு சதவிகிதம் நம்பிக்கையான ஒரு பேஜ் இது, நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் ஜென்யூன் பேஜ்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது மட்டுமா, so go and D M her book your ஸ்லாட்ஸ்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், போங்க அந்த அனன்யா ஃபோரெக்ஸ் இருக்குல்ல அந்த பேஜில் போயிட்டு நீங்கள் மெசேஜை போடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்லாட்ஸை புக் பண்ணி நீங்கள் நான் பெற்ற அதே இன்பத்தை நீங்களும் பெறுகன்ற மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. சரி, அக்காவே சொல்லிட்டாங்களே, நாம தான் அவங்களை வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுறோமே, நமக்கு எப்படி அவங்க தப்பாக கைட் பண்ண போகிறாங்க அப்படின்ற நம்பிக்கையில் சில பேர் அந்த அனன்யா ஃபோரெக்ஸ் பேஜை தேடி இருக்காங்க. அதாவது இது போல் ப்ரொமோஷனல் அப்படின்னாலே அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸோட பேஜ்லேயே மேலே டாப்லேயே கொடுத்துருவாங்க லிங்க்கு, அந்த மாரி இருக்கு போல இருக்கு. ஒரு ஐடி ஊழியர் ஒருத்தருங்க அந்த பேஜுக்கு போயிட்டு டிஎம் பண்ணியிருக்கா. அப்படி amala shaji மட்டும் இந்த விளம்பரத்தை போஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தா அந்த நபருக்கு அனன்யா ஃபாரெக்ஸ்ன்ற விஷயம் இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஸோ ஆரம்ப காரணகர்த்தாவா amala shaji தான் அங்கே நிற்கிறாங்க. இதுக்கு அக்காவை நான் முற்று முழுதாக குறை சொல்ல நினைச்சாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போக போக நான் தனித்தனியாக பிரிச்சே சொல்கிறேன். அந்த ஐடி ஊழியர் டிஎம் பண்ணியிருக்காரு. டிஎம் பண்ணதுமே அந்த அனன்யா ஃபாரெக்ஸ் பேஜ் இருக்குல்ல, அங்கேருந்து ரிப்ளை வந்திருக்கு. Welcome to crypto trading platform. இந்த ஒரு லைன் வரும்போதே உஷாராயிட்டு இருக்கணும். கிரிப்டோன்ற வார்த்தை வந்துட்டாலே ஓஹோ இதில் பிரச்சனை நிறைய இருக்கும் போல உஷாராயிடணும். பட் அந்த ஐடி ஊழியர் உஷாராகலை. Hey, do you want earn money through trading, அதாவது இந்த ஆன்லைன் ட்ரேடிங்லாம் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி நீ காசு சம்பாதிக்க விரும்புறியா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு அந்த மெசேஜில். இதுக்கப்புறம் இவ்வளோ அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட்னு அது பிரித்து ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இவரும் ஆரம்பத்தில் கொஞ்சம் சந்தேகிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சில விஷயங்களை பார்த்து இந்த ஐடி ஊழியரை விழுந்துட்டாருங்க மொத்தமாக. சரி ஓகே காசு வந்தால் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் கேட்ட தொகை இருக்கு பாருங்க, அதை ஒன்று ஒன்று அனுப்ப ஆரம்பிச்சிருந்தாரு. ஆசை வார்த்தைகள் நிறைய சொல்லியிருக்கு. அந்த அனன்யா ஃபாரெக்ஸ்ன்ற பேஜ் இருக்கு பாருங்க, அந்த பேஜ் it means இந்த விளம்பர வீடியோ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்டுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அனுப்பு அப்படின்னு அந்த பேஜ்லேருந்து சொல்லியிருக்கு. உடனே அந்த ஐடி ஊழியரும் அந்த ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டு இருக்கா. அப்படி சில நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஊழியருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வருது. இது போல் இப்போ தான் நீங்கள் காசு அனுப்பிச்சிங்க பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே உங்கள் ஆயிரம் ரூபான்றது பதிமூணாயிரம் ரூபாய் மேலே போயிடுச்சு. இது ஆக்சுவலாக பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் நம்ம குறிப்பிட்டிருப்பாங்க. இது ரொம்ப லென்த்தியாக சொல்லி நான் கான்டென்ட் எடுக்க விரும்பல, அதான் பதிமூணாயிரம் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். இதே மாதிரி தான் ஒவ்வொரு அமௌண்ட்டுங்க மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு செக்யூரிட்டி டெபாசிட்டாக ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டும் அனுப்புங்க, அது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய், இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் அனுப்புங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஃபார்மாலிட்டி நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் சரின்ட்டு அந்த அமௌண்ட்டையும் அமுச்சு விட்டுருக்காருங்க. ஸோ இந்த அமௌண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவா ட்ரேட் பண்ணி நாங்கள் ஹை லெவலுக்கு கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் அனுப்புங்க அப்படின்னு இருக்காங்க. ஆல்ரெடி காசு கொடுத்துட்டார்ல, இதுக்கப்புறம் பேக் அடிக்க முடியாதுல்ல, இந்த பத்தொன்பதாயிரத்தை அனுப்பிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் வச்சான் பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு அந்த பேஜ்ல இருந்து அனன்யா ஃபாரெக்ஸ்ல இருந்து என்ன ஒரு மெசேஜ் திரும்ப வந்துச்சு, இது போல் கிரிப்டோ கரன்சிலாம் நம்ம இந்தியாவில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் ஜிஎஸ்டி கொடுக்கணும், இதை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்லியிருக்காங்கன்னு அந்த மெசேஜில் பேர்லாம் இருக்குங்க, அவங்களே சொல்லியிருக்காங்கன்ட்டு இந்த லைனை கொடுத்துட்டு இதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்ண ஜிஎஸ்டி அமௌண்ட் ஒரு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். ஓகேவா, அவங்க ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ண முப்பத்தோராயிரம் ரூபாவா. இந்த ஜிஎஸ்டி டேக்ஸை மட்டும் நீங்கள் அமுச்சு விட்டுருங்க, முடிஞ்சு போயிடுச்சுங்க. அடுத்த செகண்ட் டே பேமெண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுந்துடுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நபர் நம்பியிருக்காருங்க. ஆக்சுவலாக ஜிஎஸ்டி நம்ம யாருக்கு பே பண்ணுவோம்? கவர்மெண்ட்டுக்கு. அதுவும் எந்தெந்த கமாடிட்டி உள்ளே இருக்குது, எந்தெந்த சர்வீஸ் உள்ள இருக்குன்னு பார்த்துட்டு தான் பேவே பண்ணுவோம். ஆனால் இவங்க பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி இவங்களுக்கு நாம அமுச்சு விடணுமா, அதுக்கப்புறம் அவங்க அந்த அமௌண்ட்டை நமக்கு அமுச்சு விடுவாங்களாம். இதை அவங்க சொல்லும் போதே அந்த நபர் அலர்ட் ஆகிருக்கணும். பட் ஆகலை. தினமும் செய்திகளை படிங்க படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதாங்க, பேசிக்ஸை தெரிஞ்சுக்கணும்னுட்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இது போல் கான்வர்சேட் பண்ணி பண்ணியே ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த ஐடி ஊழியர் இந்த பேஜுக்கு அனுப்புனதா ஒரு தகவல். இதுக்கப்புறம் என்ன, கேட்ட அமௌண்ட்லாம் அமுச்சு விட்டோம், காசு வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அந்த பேஜில் இருக்கவங்க புத்திசாலித்தனமாக ஒரு வேலையை பார்த்து வச்சாங்க. பாருங்க, நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட முட்டாளாக இருக்கா அவ்வப்போது. ஆனால் அந்த கெட்டதை மற்றவங்க செய்யணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, பெரும்பாலும் புத்திசாலி தான் இருக்கானுங்க. என்னன்னா, இது போல் உங்களுக்கு ஜிபே நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜிபே நம்பர் வரைக்கும் வாங்கியிருக்காங்க, ஏன்னா நம்பிக்கை வரணுன்றதுக்காக. சரின்ட்டு இவரும் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு, எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதுக்கப்புறம் எந்த கான்வர்சேஷனும் பெருசாக நடக்கவே இல்லை. டவுட் அந்த ஐடி ஊழியர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த அனன்யா ஃபோரக்ஸ் இருக்குல்ல அந்த பேஜை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. பாய்பிள்ளிங்க ஷட்டரை மூட்டை ஓடிட்டு இருக்காங்க. அப்படி பேஜே இல்லைன்ற மாதிரி அவருக்கு ரிசல்ட் ஷோ ஆகிட்டு இருக்கு. பதறி போன அவர் என்ன பண்றாரு, இந்த அனன்யா ஃபோரக்ஸ்ன்ற அந்த பேஜ் இருக்குல்ல இது சார்ந்தும் இந்த பேஜுக்குள்ள தான் வர்றதுக்கு காரணகர்த்தாவா ஒருத்தவங்க இருந்தாங்க பாருங்க, amala shaji அவர்கள், இவங்க சார்ந்தும் சைபர் கிரைம்ல புகாரை பதிவு பண்ணிட்டாரு. அச்சோ, அமலா ஷாஜிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. ஆனா போலீஸ் இதை எப்படி தெரியுமா பார்ப்பாங்க, இவங்களும் ஒரு விக்டிம் தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களும் ஏமாந்துருக்காங்க, அதுதான் உண்மை. வேணா நீங்க கேட்கலாம், ப்ரோ ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்துருக்க போறாங்க அந்த ஒரு ஆடுக்காக இவங்களுக்கு, அப்புறம் எப்படி ஏமாந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் இது மாதிரி கேசஸை பொறுத்த வரைக்கும் இது போல இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்க விக்டிமா தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனிங்க, அவங்க ஒரு மிகப்பெரிய நடிகரை வச்சு ஒரு விளம்பரம் பண்றாங்க. அந்த விளம்பர பொருள் ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய பொருளா இருந்து அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் வெளியே பர்ஸ்ட் அவுட் ஆகுது அப்படின்னா அப்போ அந்த கம்பெனி மேலே தான் அஃபிஷியல்ஸோட கவனம் திரும்புமே தவிர அந்த நடுவில் பாலமாக இருந்தார்ல அந்த செலிபிரிட்டி மேலே பெருசாக திரும்பாது. Because அவரையும் ஒரு விக்டிமாக தான் பார்ப்பாங்க. இதனால தான் பல பேர் இப்போ தப்பிச்சிட்டு இருக்காங்க. யார் யாரை சொல்கிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதை விடுங்க. இப்போ அமலா ஷாஜியை நெட்டிசன்ஸ் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை எக்ஸ்தலம் முத கொண்டு இவங்களோட பழைய வீடியோஸ் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து போட்டு எடிட் பண்ணி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. amala shaji சம்மந்தமாக எதிர்ப்புகள்னு இவ்வளோ தூரம் பதிவாயிட்டு இருக்குல்ல, நம்ம இது போல் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடி ஊழியரோட பணம் இவ்வளோ காலி ஆயிடுச்சு, இது போல் நீ சொன்னதை நம்பி எவ்வளோ பேருமே எவ்வளோ காசை போட்டிருப்பாங்க, ஏமா இப்படி பண்ணுறேன்னு பல பேருங்களை வறுத்தெடுத்துட்டு இருக்காங்களே. இது இவங்களோட காதுகள் வரைக்கும் போயிருக்கு போல இருக்கு. இப்போ நீங்கள் அங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு இதை வெளியிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, சாட்சாத் amala shaji அவர்கள் தான். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து எடுத்ததாங்க இது, இந்த டெக்ஸ்ட் எல்லாமே. இதில் அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த விளக்கத்துக்கும் அவங்க முன்னாடி அந்த விளம்பரத்தில் பேசினாங்க பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை உதிர்த்தாங்க பாருங்க, அதுக்கும் கான்ட்ராஸ்ட் நிறைய இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். முதல்ல இதை படிச்சுட்டு வந்துடலாம்.
Hey guys, I am not a financial advisor அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிதியியல் சார்ந்து ஆலோசனை வழங்குற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. So if you are investing your money on any traders or apps that I promoted or any, the risk and responsibility is completely yours அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் காசை எந்த ஒரு ட்ரேடிங்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட செயலியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும்? அது உங்களோட ஓன் ரிஸ்க்கு, உங்களோட தனிப்பட்ட பொறுப்பு, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஸோ அதுக்கு நீங்கள் தான் responsible. Learn about it clearly before investing. முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரியாக நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. Make sure you are not risking it with love Amala Shaji அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அவங்க விளக்கம் நிறைய பேருக்கு அதிருப்தியை கொடுத்துருக்கலாம், சில பேருக்கு அக்கா கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஆனால் எனக்கு என்னென்னா இதில் ஒரு விஷயம் இடிக்குதுங்க, அதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது amala shaji அவர்கள் செஞ்ச தப்புன்னு நான் ஒரு இன்ஃப்ளூயன்சராக எதை கருதுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, learn about it clearly before investing. இந்த வார்த்தைகள் வேற யாரும் சொன்னதில்லை, சாட்சாத் இவங்களே சொன்ன வார்த்தைகள் தான். இப்போ அந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காங்களே, இதை அவங்க அந்த வீடியோவில் சொல்லியிருக்கணும். ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம்னு அந்த வீடியோவில் அவங்க சொல்லியிருக்கணும். பட் அந்த வீடியோவில் அவங்க இது மாதிரி எந்த வார்த்தையும் சொல்லவே இல்லை. இதுக்கு மாற என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? Even I invested and got a lot of ப்ராஃபிட்னு சொல்லியிருப்பாங்க. என்ன தெரியுமா அர்த்தம் இதுக்கு? நான் முதலீடு பண்ணாதுல எனக்கு நிறைய லாபம் கிடைச்சதுன்னு அர்த்தம் அவங்க சொல்லியிருக்கிறது. நான் அடித்து சொல்கிறேன், இது அவங்களோட ஓன் ஸ்கிரிப்டே கிடையாது. இந்த விளம்பரம் பண்ணுங்கன்னு சொல்லி தேடி வராங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் நைன்டி பர்சன்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படியே ஒப்பிப்பாங்க. அதில் எஞ்சி இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் ரிஸ்க்கை பார்ப்பாங்க. உண்மையிலேயே இது ஒர்த்தா, இதை நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகலாமா? முதல்ல இதில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சர்வீஸ் இது ரெண்டும் எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கிடைக்கும், இதுதான் பிரைமரி ஃபோக்கஸாக இருக்கும். இந்த ரிசர்ச் பண்ணுற இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தா, இதுவே காசு வந்தால் போதும், எதை வேணால் நான் ஆட் பண்ண ரெடியாக இருக்கேன்னு இன்ஃப்ளூயன்சர்ஸ் சில பேர் இருக்காங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, பின்னாடி என்ன நடக்குது, கிரிப்டோனா என்ன, எதையுமே யோசிக்க மாட்டாங்க. கண்ணை மூட்டை அப்படியே ஒப்பிப்பாங்க. பத்தாயிரம் இருபதாயிரம் அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து விடும், அதை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அமலா ஷாஜின்றவங்க லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை கொண்டவங்க. அதனால தான் இவங்கள மாதிரி ஆட்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறப்ப அது ஆடியன்ஸ் மத்தியில் பெருசாக கனெக்ட் ஆகிடும். ஆடியன்ஸ் என்ன நினச்சிருவாங்க, இவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, பேராசை வேற நம்ம ஆடியன்ஸ்க்கு இல்லைன்னா சொல்ல முடியும், அவங்கள மட்டும் குறை சொல்லி பிரோஜனம் இல்லை, இன்வெஸ்ட் பண்ண நம்ம ஆடியன்ஸ் சேர்த்து தான் சொல்லணும். ஸோ ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம போட்ட அமௌண்ட் மூணு மடங்கு அதிகமாக வருதுன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அக்காவே சொல்லிட்டாங்கன்னு உள்ளே வருவாங்க. அப்படி நடந்த குளறுபடி தான் இது. ஸோ இதுக்கப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு பக்கம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. ஒரு பிராண்ட் நம்மளை தேடி வராங்கன்னா அவங்க கொடுக்குற ஸ்கிரிப்டை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போகாமல் அதில் உண்மைத்தன்மை ஓரளவுக்காச்சும் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில வார்த்தைகளை நாம இன்புட்டாக கொடுக்கறது நல்லது. இந்த ஃபேஸ்புக்கை பயன்படுத்தியும் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தியும் இன்னும் நிறைய பக்கங்களை பேஸ் பண்ணியும் மோசடிகள் நடக்குதுல்ல, அதில் அவங்க சொல்கிற முக்கியமான ஆசை வார்த்தைகள் என்னென்னு தெரியுமா? பொதுவாகவே ஆக்சுவலாக இந்த amala shaji அவர்கள் விவகாரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஐடி ஊழியர் ஏமாந்தார்ல, அப்போ அவர்கிட்ட சொல்லப்பட்ட விஷயம், சார் சில மணி நேரங்களே உங்களுக்கு பணம் அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு பெருகும் சார்னு சொல்லிட்டு இதே ஆசையை தான் பல பேரோட சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தங்கமாக அள்ளிட்டு போங்க அப்படின்னுவாங்க. தயவு செஞ்சு நம்பிடாதீங்க.
மூணாவது விஷயம், பணம் தங்கலாம் கிடையாது. இந்த விலை உயர்ந்த லேப்டாப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நாங்கள் கொடுக்குறோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். ஐஃபோன் வேணுமா, ஒரு இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ரெண்டே நாள் ஐஃபோன் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றோம். இது போலாம் சொல்லுவாங்க. மக்களே, முழுக்க முழுக்க ஆசை வார்த்தைகள் தான். தேடி வந்து ஒருத்தர் நமக்கு உதவி செய்கிறான்னா நீங்கள் அங்கேயே அலர்ட் ஆகிடணும், பைபிளில் நம்மளை வச்சு ஏதோ டெஸ்ட் பண்ண போகுதுன்னு. ஒரு சிலருக்கு இன்னொரு டவுட் இருக்கும், சரி இதெல்லாம் ரைட்டு ப்ரோ, ஆனால் அந்த பேஜஸ்லாம் இருக்குல்ல, இந்த மோசடி பண்ணுறதா சொல்லப்படுற அந்த பேஜஸ்லாம், அந்த அனன்யா ஃபோரெக்ஸ் மாதிரிலாம் அவங்கள ப்ரொஃபைல் பிக்லாம் வச்சிருக்காங்க, நாங்கள் பெருசாக பார்க்காத ப்ரொஃபைல் பிக்காக இருக்குது அதெல்லாம், அப்போ ஒரிஜினல் தானே இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் பேசிக்குங்க. டிஜிட்டல் எரா பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரிஜினலை விட ஃபேக்கு தான் நிறைய இருக்குது. ஒருத்தருக்கு பத்தா கொண்டு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் இன்னும் டெப்த்தாக போய் சொல்ல விரும்பல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த வகையில் நாம் போஸ்ட் பண்ணுற நம்மளோட ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கோ ஒரு மூலையில் உலகத்தில் யாரோ ஒருத்தரோட ஃபேக்கான அக்கௌண்ட்டில் ப்ரொஃபைல் பிக்சராக அமர்ந்துடும். சொல்கிறது தெளிவாக புரியுதா? இது மாதிரி தான் நிறைய பிக்கெலாம் கிரியேட் ஆகி வந்துட்டு இருக்கிறது. இன்னும் டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால் அதை ஏஐயே வந்துருச்சு ஆல்ரெடி. ஆம்பளைய பொம்பளையாக மாற்றி அதை ப்ரொஃபைல் பிக்காக வைக்க முடியும், பொண்ணை ஆணாக மாற்றியும் ப்ரொஃபைல் பிக்காக வைக்க முடியும். புரிஞ்சுக்கிங்க. ஓகே, அமலா ஷாஜிகள் பேர் அடிபட்ட அந்த ஒரு விவகாரத்தை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். மக்கள் இதுக்கப்புறம் எது எதில் அலர்ட்டாக இருக்கணும்னு சம்மந்தமாக பேசி முடிச்சிட்டோம். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம், இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களே, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்க சார்ந்து நம்ம மத்திய அரசு சில விதிகளை கொண்டு வந்திருந்தாங்க. ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் ரூல்ஸில் சில ரூல்ஸை புதுசாக ஆட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. ஸோ கவர்மெண்ட்டோட அந்த விதிகள் என்னென்ன, ஒவ்வொரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரும் என்னென்ன விதிகளை ஃபாலோ பண்ணணும், இது எல்லாத்தையும் இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. நிறைய கான்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் இது ஒரு கண் திறப்பாக அமையும். இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் செலிபிரிட்டிஸ்க்கும் Consumer Protection Act of two thousand nineteen இதன் அடிப்படையில் இந்த Ministry of Consumer Affairs Food and Public Distribution இந்த துறையில இருந்து தான் இந்த விதிகள் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இதுல முதல் ரூல், முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட், சர்வீஸ், பிராண்ட், எக்ஸ்பீரியன்ஸ், இப்படி இதுல எந்த கேட்டகரியா இருந்தாலும் அதை உங்களோட வீடியோ கான்டென்ட்லயோ இல்லைனா போஸ்டா போறீங்கன்னா அதுலயோ நீங்க தெளிவா குறிப்பிடணும். புரியுதா? தெளிவா குறிப்பிடணும். அந்த தெளிவா குறிப்பிடுன்ற டேர்ம் மூன்று வார்த்தைகள் அடங்குதுங்க. ஒன்னு, அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை உள்ள வச்சிருக்கணும். இல்லையா ஸ்பான்சர்டு அப்படின்ற வார்த்தை உள்ள இருக்கணும். அப்படி அதுவும் இல்லையா பெய்டு ப்ரொமோஷன், அதாவது காசு கொடுத்து என்ன பண்ண வச்சிருக்காங்கப்பா அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு வார்த்தையில ஒரு வார்த்தை கம்பல்சரியா உள்ள இருக்கணும். அப்படி இதை தாண்டி வெளியே போறதா இருந்தா நீங்க யோசிச்சு போடலாம் ஒரு வார்த்தையை, ஆனா பப்ளிக் அது ஈஸியா கன்வே ஆகணும். ஓ, இது அவங்களோட கான்டென்ட் கிடையாதுப்பா, அவங்க ப்ரொமோட் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விதி மிக முக்கியமான விதி. இனிமே ரெண்டாவது விதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது விளம்பரம் தான் அப்படின்னு ஹார்ட் டு மிஸ் ஃபார்மேட்ல இருக்கணும்னு சொல்றாங்க. ஹார்ட் டு மிஸ்னா தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு கான்டென்ட்டை உங்ககிட்ட தொகுத்து வழங்கிட்டே இருப்பேன், திடீர்னு நடுவுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பத்தி நான் பேசுவேன், ஓகேவா? அப்போ இது இந்த கண்டென்ட்டோட நீட்சி கிடையாதுப்பா, இது ஒரு விளம்பரம் அப்படின்றத நான் அந்த இடத்துல குறிப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஆடியோ ஃபார்மேட்டோ வீடியோ ஃபார்மேட் டெக்ஸ்ட் ஃபார்மேட்லையோ அது தெளிவாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஹார்ட் டு மிஸ்னா அதை பார்க்குறவங்க மிஸ் பண்ணிடவே கூடாது, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கணும், அவங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்லணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அதுதான் ஹார்ட் டு மிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆடியோ அண்ட் வீடியோ ஃபார்மேட்ல அது இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கணுமோ டெக்ஸ்ட் தான் பெருசாக பஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். இதை என்ஹான்ஸ் பண்ண ஒரு வேர்ஷனாக தான் ஆடியோ வீடியோ ஃபார்மேட்டை கொண்டு வராங்க. ஏன்னா யூடியூப்ல இது ரெண்டு தானே நாடி துடிப்பு, ஆடியோவும் வீடியோவும். இது இல்லாம டெக்ஸ்ட்டை மட்டும் போட்டு உங்களால காசு சம்பாரிச்சிட முடியுமா? ஸோ அதனால இந்த இடத்துல ஒரு செக் வச்சிருக்காங்க. மூணாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ மேலதான் விளம்பரம் அப்படின்ற வார்த்தை பதம் இருக்கணும்ன்றாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நான் ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணிட்டேங்க. இதை நான் மக்களோட பார்வைக்காக பப்ளிஷ் பண்ணிட்டேன். அந்த கான்டென்ட்ல விளம்பரம்ன்றதை நான் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த வார்த்தையை கான்டென்ட்டுக்குள்ள குறிப்பிடாம இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு அங்க போட்டு வச்சிருப்பேன். இல்லைன்னா இந்த ஹேஷ்டாக்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள பத்து ஹேஷ்டாக்ல ஒன்றா இதை நான் சொல்லி வச்சிருப்பேன். அப்படின்னா லிங்காக நான் வெளியே கொடுத்துருப்பேன். அந்த வீடியோல அந்த விளம்பரம்ன்றதே இருக்காது. ஆனால் கீழே நான் அங்கங்க அதை அப்படியே இன்சர்ட் பண்ணி வச்சிருப்பேன், நான் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற மாதிரி. இதுக்கு தான் மத்திய அரசு இப்போ ஆப்பு வச்சிருக்காங்க. நீ வீடியோ கான்டென்ட் பண்றியா ராசா, அந்த வீடியோலயே வரணும், இந்த இடத்துல இது அட்வர்டைஸ்மெண்ட் பிளேஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதை தெளிவா நீ மக்களுக்கு சொல்லணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏமாத்துற வேலை இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஏம்பா யூடியூப்ல நம்ம அப்லோட் பண்ணும்போது அதுல நம்ம ப்ரொமோஷன் வீடியோ என்ன பண்றோம்னா அதுல டிக் பண்ணிட்டா போதுமேப்பா, இந்த அப்லோட் பண்றப்போ டிக் பண்ணிட்டா அதுவே உங்களுக்கு காட்டுமே இந்த ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ராலு, இதை தாண்டி நான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசு கேட்டிருக்காங்களே. நாலாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மொழியில நாம கண்டென்ட்டை பண்றோமோ அந்த மொழியில இது அட்வர்டைஸ்மெண்ட் பா, இந்த கண்டென்ட்ல இங்க அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்னு நீங்க பஞ்ச் பண்ணலான்றாங்க. ஏன்னா இப்ப தமிழை நான் கான்டென்ட் பண்றேன் அப்படின்னா தமிழ் தெரிஞ்சவங்க தானே கண்டென்ட்டை பார்ப்பீங்க, தெரியாதவங்க கண்டிப்பா பார்க்க மாட்டாங்களே. அப்படி இருக்கிறப்ப அட்வர்டைஸ்மெண்ட்டையும் நம்ம அதே மொழியில கொண்டு போறப்ப அவங்களுக்கு புரிதல் இருக்கும். ஓ இது அட்வர்டைஸ்மெண்ட் போல இருக்கு, கண்டென்ட் இந்த இடத்துல ஸ்டாப் ஆகுதுன்ற புரிதல் அவங்களுக்கு ஏற்படும். அதை விட்டுட்டு கான்டென்ட் கூடவே அட்வர்டைஸ்மெண்ட்டை கொண்டு போறப்போ அது அட்வர்டைஸ்மெண்ட் மக்களுக்கு சொல்லாம கொண்டு போறப்ப அவன் என்ன நினைப்பான், ஓ இது கான்டென்ட் போல இருக்கே, பரவாயில்ல நல்லா இருக்கே, அப்ப நம்ம ட்ரை பண்ணலாமே, இவ்வளவு தூரம் இவரே சொல்றாருன்னா கண்டிப்பா பண்ணலாமேன்னு அட்வர்டைஸ்மெண்ட் தான் அதுன்னு தெரியாம ஒரு சிலர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்காக தான் எளிமையான மொழியில அந்த கான்டென்ட் இருக்க மொழியிலேயே கூட உங்களால அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. முடியும் தான், இது சாத்தியமில்லாத விஷயம்லாம் கிடையாது. அஞ்சாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gift, hotel accommodation, equity, discounts, அவார்ட்ஸ்னு இப்படி எதுவாக இருந்தாலும் அதை மக்களுக்கு நாம தெளிவாக தெரியப்படுத்தணும். இதை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன். அந்த ஹோட்டலில் இருக்க மேனேஜர் நம்மளோட ஃபாலோவர்னு வச்சுக்கோங்க. அவர் மரியாதை நிமித்தமாக என்ன சொல்லுவார், தம்பி ப்ரொமோஷன் வீடியோ மட்டும் ஒன்று பண்ணி கொடுங்களா அப்படின்னு கேட்பாரு. சரி நான் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நாம அங்கே சாப்பிட்ற விஷயங்கள்லாம் அப்படியே ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி நாம இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் மூலமாக பப்ளிஷ் பண்ணி விட்டுறோம். பண்ணுறப்ப சும்மா இருப்போமா? இங்கே சாப்பாடு வேற லெவல், இருக்கிற ஹோட்டலே இதுதான் பெஸ்ட்டான ஹோட்டல், இங்கே வந்து நீங்கள் சாப்பிடுங்க அது இதுன்னு பயங்கரமாக நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலை பிரபலப்படுத்தி விட்டுருவோம். இதை பார்க்குற என்ன நினைப்பானா, நாம எதேச்சியா அந்த பக்கம் போனதாகவும் அங்க சாப்பிட்டு நாமளும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை ஓனா பதிவு பண்ணதாகவும் அவன் நினைச்சுப்பான். அந்த வியூவரும் அதே ஹோட்டலை தேடி கண்டுபிடிச்சு போவாப்ல. பல கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் அந்த இன்ஃபுளுசர் சொன்னது கரெக்டாக தான் இருக்கும்னு நம்பி அந்த ஹோட்டலுக்கு வருவாப்ல. வந்து சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கருமத்தியாப்பா நம்ம இன்ஃபுளுசர் இப்படி ஆகா ஓகோன்னு புகழ்ந்தாரு, கன்றாவியா இருக்குன்னு தேவையில்லாம காசு அங்க வச்சுட்டு வெளியே வர வேண்டியதா இருக்கும். புரியுதா? ஒரு கான்டென்ட்டா நினைச்சவங்க பார்த்துருப்பாங்க, ஆனா அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். நாம அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணிருக்கோம் இன்ஃபுளுசர்ஸ். ஆனா இதை அந்த வீடியோல எங்கேயுமே மென்ஷன் பண்ணாம முழுக்க முழுக்க கான்டென்ட் மாதிரி அதை கொண்டு போறதும் தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்காக தான் இந்த gift, hotel accommodation, equity, discounts, awards நீங்க எதை வாங்கியிருந்தாலும் சரி அதை வீடியோல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்காக தான் இது வாங்கப்படுதுன்னு மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் பாக்குறவனுக்கு தெளிவா புரியும் எது கான்டென்ட் எது அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லிட்டு. இந்த ஆறாவது ரூல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூலுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் லைவ் ஸ்ட்ரீமிங் நிறைய பண்ணுவீங்க. நாம இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிருக்கோம், ரெண்டு மூணு தான் பண்ணிருப்போம், இதுக்கப்புறம் நிறைய பண்ணுவோம். எல்லாருக்கும் பொருந்துற ஒரு ரூல் தான் இது. லைவ் ஸ்ட்ரீம் பண்றப்ப இந்த அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து, இந்த ப்ரொமோஷன் சார்ந்து நாம எதனா ஆக்டிவிட்டி பண்றோம் அப்படின்னா அதுலயும் அட்வர்டைஸ்மெண்ட், ஸ்பான்சர்டு அப்படின்னா பெய்டு ப்ரொமோஷனு கண்டிப்பா இருக்கணுமா. லைவ் ஸ்ட்ரீம் முடியுது பாருங்க, அது வரைக்கும் இருக்கணும்ன்றாங்க. இதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். இதை நடுவில் மட்டும் வச்சு எடுத்துடக்கூடாது. ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் அந்த பெய்ட் ப்ரொமோஷன், ஸ்பான்சர் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற வார்த்தை பதங்கள் உள்ள இருக்கணும்ன்றாங்க. சரிப்பா, வீடியோ பேஸ் பண்ணி கண்டென்ட் மேக் பண்றாலும் இது பொருந்தும். இந்த ட்விட்டர்லலாம் கூட இது போல சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல கூட நிறைய பேரும் ப்ரொமோஷன்லாம் பண்றாங்களே, அவங்களுக்குலாம் விதி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. யூடியூபர்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, சோஷியல் மீடியா அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணிருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் ஏழாவது ரூலா நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ட்விட்டர் மாதிரியான லிமிடெட் ஸ்பேஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல நீங்க அந்த பதிவை போட்ட பிற்பாடு அந்த பதிவை அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து திரும்பும் போது எக்ஸ் ஒய் இசட் அம்பாசிடர் அப்படின்னு குறிப்பிடணும்னு சொல்றாங்க. குழம்பிடாதீங்க, இங்க எக்ஸ் ஒய் இசட் நான் சொன்னது நீங்க எந்த பிராண்டுக்காக விளம்பரம் பண்றீங்களோ அந்த பிராண்டோட பேர் உள்ள இருக்கணும், புரியுதா? அதுக்கப்புறம் அம்பாசிடர், இதெல்லாம் சேர்ந்து வரணும்ன்றாங்க. எட்டாவது ரூல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல். இன்ஃபுளுயன்ஸ் பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரூல் தான் அது ஆக்சுவலா. அதை இப்போ கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். திரும்ப ஒரு வாட்டி அழுத்தமா சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. அதாவது நாம எந்த ப்ராடக்டை இல்லைன்னா எந்த சர்வீஸை ப்ரொமோட் பண்றோமோ அந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை பத்தின முழுமையான ரீசர்ச்சை நம்ம பண்ணியிருக்கணும். உதாரணத்துக்கு டாக்டருக்கு ஒருத்தர் படிச்சிருக்க மாட்டாரு, ஆனா அவர் ஏதோ ஒரு மூலையில உட்காந்து வைத்தியம் பார்க்கறதா சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? பரவாயில்லப்பா இந்த டாக்டர் பயங்கரமா காசு கொடுப்பாரு போல இருக்கு ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிட்டு அவர்கிட்ட அதிகமா காசை வாங்கிடுவீங்க. ஆனா அவரோட இந்த டாக்டர் படிச்சு முடிச்சதுக்கான சர்டிபிகேட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை கேட்க மறந்துருப்பீங்க. எதுக்கு நம்ம சர்டிஃபிகேட்லாம், அதான் காசு வருது நம்ம ஆடு போட்டா போதும் அப்படின்னு நீங்க பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி பண்ணா என்ன ஆகும்? அந்த டாக்டர் ஏதாவது பேஷண்ட்டை பிடிச்சி அவங்களுக்கு எதனா வைத்தியம் பண்ண தெரியாம எதனா பண்ணி தொலைச்சு அந்த பேஷண்ட் எதனா ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பீங்க? புரியுதா? ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்ட்டு. அந்த உயிர் போனாலோ இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட பேஷண்ட் எதனா பிரச்சனை வந்தாலோ நாம தான் பொறுப்பு, இன்ஃபுளுசர்ஸ் தான் பொறுப்பு. அப்படி இருக்கிறதுனால தான் எந்த ஒரு ப்ராடக்ட் இல்லை சர்வீஸை எடுத்து நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்கு முன்னாடி அதை பத்தி ரீசர்ச் பண்ணணும்ன்றாங்க. இது ஆக்சுவலா எல்லாத்துக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதிவிலக்கு இருக்கு. இப்ப நான் அந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ பர்சனலா யூஸ் பண்ணி இருந்தேன் அப்படின்னா, அதை நான் கன்சியூம் பண்ணி இருந்தேன் அப்படின்னா நான் ஓப்பனா சொல்லலாம், தைரியமா சொல்ல முடியும் என்னால.
நல்லா தெரிஞ்ச பிராண்டு தாங்க, எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நானே அதை பயன்படுத்தாமல் எப்படி இதை ஆணித்தரமாக சொல்ல முடியும்? இந்த கேள்வி ரைஸ் ஆகுதுல, இதை பற்றி தான் இங்கே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று நீங்கள் பயன்படுத்தலையா, ஜஸ்ட் ரீசர்ச் பண்ணுங்கப்பா போதுன்றாங்க மத்திய அரசு. இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், சரிப்பா அப்படின்னா இந்த டிவிலாம் போகிற அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருதுல்ல, அதில் நிறைய நடிகர் நடிகைகள் விளையாட்டு நட்சத்திரங்கள்லாம் வராங்க, இதை குடிங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே இதை பண்ணுவாங்களா, அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நான் தான் பதில் சொல்ல விரும்பல, உண்மை உங்களுக்கே புரியும். ஒன்பதாவது ரூலுங்க, இதுவும் பொதுப்படையான ஒரு ரூல் தான். அதாவது இந்த ப்ராடக்ட்டும் இல்லைன்னா இந்த சர்வீஸும் மக்களுக்கு உகந்தது அல்ல, இது ஒரு ஸ்கேமு, இல்லைன்னா இது ஏமாத்துற வேலை அப்படின்ற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் மக்களை ஏமாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. பணத்துக்கு ஆசைப்பட்டு மட்டுமே இது போல வேலையை பண்ணக்கூடாது. எத்திக்ஸ் எல்லாத்துலையும் இருக்குங்க. இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லையும் கிரியேட்டராக இருக்கும் பாருங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸாக நம்மளுக்கும் இருக்கு. அது வந்து ஏமாத்துற மாதிரி விளம்பரங்கள் இருக்கு பாருங்க, அறவே கூடாது. ஒரு சில விளம்பரங்கள் பார்த்துருப்பீங்களே, இதுல மட்டும் நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் போடுங்க இந்த ஆப்ல, ஒரே மாசம் வெயிட் பண்ணுங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கிடைக்கும், என் நண்பன் இது போலதான் காசு போட்டார், பயங்கரமா பணம் தள்ளிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு அது இதுன்னு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எதனா ஏகவசனம் பேச போய் அதை அந்த பாக்குற வியூவர் அப்படியே மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டு கடனை உடனே வாங்கி அந்த பைசா அந்த ஆப்ல போட்டு ஒரு பைசா கூட ரிட்டர்ன் வர முடியாம தவிச்சுக்கிட்டு வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். புரியுது என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம கிட்ட அப்ரோச் பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும், ஐயோ இதெல்லாம் வேணாம்ப்பா ரிஸ்க்குப்பா அப்படின்ட்டு. ஏன்னா என்ன கேரண்டி, போட்ட காசு திரும்ப வரலனா. அதனால அது போல விஷயங்களை யாருமே பூஸ்ட் பண்ணவே கூடாது. இது வரைக்கும் நம்ம சேனல் அது போல விளம்பரங்களை பூஸ்ட் பண்ணதே இல்லை. எங்ககிட்டயே வருங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், பேர் சொல்ல விரும்பல, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், காசு அதிகமாக வச்சே பேசுவாங்க ஓப்பனாக சொல்றதா இருந்தா. ஆனா நாங்க எல்லாம் பத்திரிகை துறையில இருந்து இந்த பக்கம் வந்திருக்கோம், அதனாலேயே எது உங்களுக்கு கொடுத்தா சரியா இருக்கும் அதை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்பீங்க நம்ம சேனல்ல மட்டும் எதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு. காரணம் இதுதான், ஏன்னா காசு ஆசைப்பட்டா நம்ம டீம் எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் தள்ளிட்டு இருக்கலாம், உங்க தலையில கட்டிருக்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் நாங்கள் தப்பு பண்ணல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம் விளம்பரத்தை தேர்வு பண்றோம்ல ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்சர்ஸும், அப்ப நாம தான் கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நாம ஒரு விளம்பரத்தை மேக்சிமம் கொடுக்க கூடாதுங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது தனிநபர் சார்ந்த விருப்பம். அதனால தான் அந்த நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் இருக்காங்க, நிறைய யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அவங்க கூட நீ இந்த ஷேர்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணும், நீ இதுல போட்டனா பத்து மடங்கு உனக்கு லாபம் கன்ஃபார்ம் அப்படின்னா சொல்லவே மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அப்படி ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவங்க உண்மையான நிதியியல் ஆலோசகராக இருக்க வாய்ப்பே கிடையாது. நான் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்க, அதனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ ஆணித்தரமாக சொல்றேன். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நிறைய இது மாதிரி முதலீடு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், போட்ட பணம் உங்களுக்கு அப்படியே திரும்ப வரும், அதை விட அதிகமாக திரும்ப வரும்னா கேரண்டியே கிடையாது. ஒன்று போட்டது ஓரளவுக்கு ப்ராஃபிட் கொடுக்கலாம், இல்லைன்னா திடீர்னு நூற்றுல ஒருத்தருக்கு பயங்கர ப்ராஃபிட் அள்ளி கொடுக்கலாம். பட் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா போட்ட அமௌண்ட் அப்படியே நிற்கும், இல்லைன்னா போட்ட அமௌண்ட்டோட கீழே கீழே வேல்யூ போயிட்டே இருக்கும். இதுதான் நடக்கும். ஜெயிச்ச ஒருத்தரை பார்ப்பீங்க, ஆனால் தோத்து ஒரு கோடி பேர் பின்னாடி இருப்பான், அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. நம்ம ஏமாறதுக்கு பிரதான காரணமே இந்த விஷயத்தை யோசிக்காம இருக்கிறது தான். ஸோ பொதுமக்களை இன்வெஸ்டராக மாற்றுற சக்தி இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒருத்தர் ஒருத்தருக்கும் இருக்கு. ஸோ ஆடை சூஸ் பண்ணுறப்ப கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணது நல்லது. நீங்கள் ப்ராடக்ட் சார்ந்த சர்வீஸ் சார்ந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது பெருசாக ப்ராப்ளமாக வராது. ஏன்னா கொடுக்குற காசுக்கு ப்ராடக்ட் ஒன்று கிடைச்சிட போகுது, இல்லை கொடுக்குற காசுக்கு சர்வீஸ்னு ஏதோ ஒன்று கிடைச்சிட போகுது. ஆனால் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும்னு மட்டும் ஆட் பண்ணிட்டீங்க, பிரச்சனை கிடைச்சா இன்ஃப்ளூயன்சர்ஸ் பக்கம் தான் திரும்ப உஷாராக இருங்க.
ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பேராசைப்படுறது இருக்குல்ல, அது இப்போ இருக்க நம்ம மக்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு மாதம் முப்பதாயிரம் சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட போயிட்டு வீட்டில் உக்காந்து ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுப்பா, ரெண்டு லட்ச ரூபா பார்க்கலாம், ஒரு இருபதாயிரம் மட்டும் போட்டு விடு அப்படின்னா வாங்குறதே முப்பதாயிரம் தான். அதில் சேர்த்து வச்ச இருபதாயிரத்தை இது கொடுத்துட்டு வீட்டுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியாது. பேராசைங்க, தயவு செஞ்சது வேணாம். இதை நான் சொல்கிறப்ப கிரிஞ்சாக தான் இருக்கும், பேராசை பெருநஷ்டம்னு சொல்லிட்டு. ஆனால் கிரிஞ்சு தான் இப்போ எங்கே கூட்டு போய் விட்டுருக்கு பாருங்க அந்த ஒரு ஐடி ஊழியரை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம இந்தியாவிலேயே டிஜிட்டல் கரன்சி இருக்கேங்க, அப்புறம் எதுக்காக நீங்கள் அந்த பக்கம் தேடி ஓடிக்கிட்டு இருக்கணும்? ஒரு முறைப்படுத்தப்படாத டிஜிட்டல் கரன்சி சார்ந்து கிரிப்டோ கரன்சியில் போட்டாலே ப்ராஃபிட் நிறைய பார்க்கலாம்னு யாரோ உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கானுங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. அது ஒரு முறைப்படுத்தப்படாத நிதியியல் சாராம்சம். ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டே பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்துட்டாங்க. பட் நீங்கள் எதிர்பார்க்குற பெரிய ரிட்டர்ன்லாம் அதில் கிடைக்காது. ஓகேவா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ரிட்டர்ன் பெருசாக ஒரு இடத்துல இருக்குன்னா ஆப்பு அங்கே பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கிரிப்டோ கரன்சியை தேடி போகணுன்ற ஆசை இருந்துச்சுன்னா சொல்கிறேன், டிஜிட்டல் கரன்சின்னு இந்தியாவில் இருக்குது, நீங்களே படிச்சு பாருங்க. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், இது இவங்க விஷயத்தில் மட்டும் இல்லை, பொதுவாக நடந்துகிட்டு இருக்கிறது. ஒருத்தவங்க நல்லா ஃபேமாக இருப்பாங்க, அவங்கள சில தரப்புக்கு பிடிக்காமே இருக்கும். எல்லாரும் நீங்கள் எடுத்துக்கலாம், நாம எல்லாரும் யாரோ ஒருத்தரோட கதையில வில்லன்கள் தான். அந்த வகையில் எப்படா இவங்க மாட்டுவாங்கன்னு வெயிட் பண்ணி அந்த விஷயத்தை பூதாகாரமாக மாற்றி அவங்க மேலே இருக்க வன்மத்தை ஒட்டு மொத்தமாக கொட்டி தீர்த்துருவாங்க. அது மாதிரி தான் இவங்க மேலே வன்மம் இங்கே அவ்வப்போது கட்டவிழ்த்து விடப்படுறதையும் பார்க்க முடியுது. இந்த விவகாரம் பற்றி மட்டும் பேசுகிறவங்க ஒரு பக்கம், பட் அதை விட்டுட்டு தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்தும் இவங்களோட கேரக்டரையே அசாசினேட் பண்ணுற மாதிரிலாம் சில பேர் சில விஷயங்களை பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா தெரில. அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டா நல்லது. எது தப்பு எதை பண்ணாமல் இருந்திருக்கலாம், இதை பற்றி பேசலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பட் தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து பேசுறதுலாம் தப்பான விஷயம் நண்பர்களே. அதை இது வரைக்கும் நீங்கள் தெரியாமல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் செய்யாமல் இருந்தால் எல்லாருக்கும் சிறப்பு. ஏன்னா இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அப்படின்றது ஏற்கனவே ஹேட்ரடாக மாறிக்கிட்டு இருக்கு. அது இன்னும் வெறுப்புணர்வு பதிவுகள் நிறைய போட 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 நெகட்டிவிட்டி இன்னும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அதிகமாக. இதுக்காக சொல்கிறேன். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உழைச்சி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் இருக்குல்ல, இது ஒன்று மட்டும்தான் எல்லாருக்கும் பொருந்தும். அதிர்ஷ்டன்றது ஆயிரத்தில் ஒருத்தருக்கும் நூற்றுல ஒருத்தருக்கும் அடிக்கிற விஷயம். அந்த ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு எனக்கா அடிக்க நாம எதனா ஆப்பை வேணும்னே போய் தேடி சொருவிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கத்தி கூப்பாடு போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஸோ உழைச்சி வர காசு இருக்குல்ல, இதில் பிரைமரியாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. எக்ஸஸாக இருக்கும் பாருங்க, செலவுலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு என்ன பண்ணுறது தெரியாமல் நூறுரூபா நூறுரூவா கையில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு ரிஸ்க் எடுத்துங்க, யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது தெளிவடைங்க மக்களே. இந்த அதிகரிச்சுட்டு வர்ற இந்த சைபர் கிரைம்ஸ்லாம் இருக்குல்ல, இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.